அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. அரச ஊழியர்களின் வேதன அதிகரிப்புக்கு அனுமதி. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் ranil தெரிவிப்பு. ராஜபக்சாவின் குடும்ப ஆட்சியே முன்னெடுத்தார் அனுர தெரிவிப்பு. கிளப் வசந்த கொலை கைதான 12 பேருக்கு மீண்டும் விளக்கமறியல். பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்கள் மீதான வன்முறை அதிகரிப்பு. வறட்சியால் பட்டினி கிடக்கும் மக்கள் வன விலங்குகளை கொன்று உணவளிக்க அரசு முடிவு. ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் திகதிகளில் அஞ்சல் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற உள்ளது. அதற்கமைய 4ஆம் திகதி மாவட்ட செயலகம், தேர்தல் ஆணைக்குழு மற்றும் காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு வாக்களிப்பதற்கான விசேட தினமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் முப்படையினர் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் அதிகாரிகளுக்கு வாக்களிப்பதற்கான தினமான ஒதுக்கப்பட்டுள்ளது. அஞ்சல் மூலம் வாக்களிக்கும் போது ஆள் அடையாளத்தை உறுதி செய்வதற்காக தேசிய அடையாள அட்டை, சாரதி அனுமதி பத்திரம், கடவுச்சீட்டு அல்லது தேர்தல் ஆணைக்குழு வழங்கிய தற்காலிக அடையாள அட்டை ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனிடையே வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் போது எந்தவொரு சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் என வேட்பாளர்களையும் அவர்களின் ஆதரவாளர்களையும் தேர்தல் ஆணைக்குழு கோரியுள்ளது. சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் வேட்பாளர் தகுதி நீக்கம் செய்யப்படலாம் அல்லது அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த வருடம் நடைபெறவுள்ள தரம் 5 புலமைப் பரிசில் பரீட்சைக்கான கால அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. அதன்படி பரீட்சையில் இரண்டாம் பாகம் காலை 9:30 மணி முதல் 10:45 மணி வரையிலும், முதலாம் பாகம் காலை 11:15 மணி முதல் 12:15 வரையிலும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோற்ற உள்ள மாணவர்களின் வருகை பதிவீடு சம்பந்தமான பாடசாலைகளின் அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் விடுவித்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரை பெயர் பட்டியல் கிடைக்காத பாடசாலைகளின் அதிபர்கள் www.donates.l அல்லது http/onlineexams.gov.lk/eic என்ற இணையதளங்களுக்கு சென்று உரிய ஆவணங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அத்துடன் புலமைப்பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2649 பரீட்சை நிலையங்களில் நடைபெற உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் செப்டம்பர் 15ஆம் தேதி புலமைப்பரிசில் பரீட்சை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சமூக வலைதள பதிவுகளுக்கு எதிரான நடவடிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமூக வலைதளங்களூடாக மேற்கொள்ளப்படும் பல்வேறு கருத்து கணிப்புகளை அவதானித்து உரியவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு பரிந்துரை வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சவின் குடும்ப ஆட்சியை முன்னெடுத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரிக்லஸ் கட பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தார். தற்போது அவர் புதல்வர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதிக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 79 வயதான மஹிந்த ராஜபக்ச தற்போது மகனுக்காக மேடை ஏறுகின்றார். கடும் கஷ்டத்துடன் அவர் மேடையில் ஏறுகின்றார். நடக்க கஷ்டப்படுகின்றார். இவ்வாறு கஷ்டப்பட்டு மேடைகளில் ஏறுவதற்கான காரணம் பொதுமக்களின் நலன் கருதியா இல்லை தமது பிள்ளைகளின் வெற்றிக்காகவா என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற அரச வங்கி ஒன்றின் முக்கியஸ்தர்களுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வீழ்ச்சி போக்கை சந்தித்திருந்த போதே நாட்டை நான் பொறுப்பேற்றேன். மக்கள் பட்ட துன்பங்களை நான் அவதானித்தேன். மக்கள் பொறுமை காத்திருக்காவிடில் நாடு பாரிய சிக்கல்களுக்கு உள்ளாகியிருக்கும். நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் நாடு தற்போது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்துள்ளது. அதன் பிரதிபலன் அனைவரும் சென்றடைய வேண்டும். நாடு இன்னும் முன்னேற்றம் அடைய வேண்டுமானால் முதலீடுகள் அதிகரிக்கப்பட வேண்டும். இதற்காக பல நாடுகளுடன் கலந்துரையாட வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் வேதனம் தொடர்பிலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கனால் நியமிக்கப்பட்ட நிபுணத்துவ குழுவின் பரிந்துரைகளை செயற்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜனவரி 1, 2025 முதல் அரசு ஊழியர்களின் அடிப்படை வேதனம் 24 தொடக்கம் 50% வரையில் அதிகரிக்கப்பட உள்ளது. கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமடைந்துள்ளதால் பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான காரியாலயத்துக்கு முன்பாக இன்று நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். பிரதான காரியாலயத்துக்கு நாளாந்தம் 25 அனுமதி பத்திரங்கள் மாத்திரமே வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தவிர குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதேச அலுவலகத்துக்கு முன்பாகவும் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான முறையான நடைமுறைகளை பின்பற்றப்படாதன் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். எரிபொருள் விலை குறைவடைந்தாலும் பேருந்து பயண கட்டணங்களில் எவ்வித மாற்றமும் இல்லை என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாதாந்த விலை சூத்திரத்தின்படி நேற்று முன்தினம் முதல் அமலாகும் வகையில் எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேருந்து பயண கட்டணங்களின் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் முச்சக்கர வண்டி கட்டணத்திலும் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என முச்சக்கர வண்டி சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
கடந்த ஜூலை மாதம் முதல் இங்கிலாந்தின் சவுத் போட்டிகளில் 3 சிறுமிகள் கொடூரமாக ஆயுதம் ஒன்றினால் தாக்கி கொலை செய்யப்பட்டதை அடுத்து இங்கிலாந்து மற்றும் வட அயர்லாந்தின் பெஸ்வாட்டிக் வன்முறை சம்பவங்கள் பாரிய அளவில் இடம்பெற்றுள்ளன. நடன மற்றும் யோகா நிகழ்வுகளில் கலந்து கொண்ட சிறுமிகளே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளனர். இது தவிர மேலும் 8 சிறுமிகளும் 2 பொதுமக்களும் படுகாயமடைந்துள்ளனர். இச்சம்பவத்தை அடுத்து முஸ்லிம் பள்ளிவாசல்கள், அரசியல் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்கியிருந்த இடிப்பிடங்கள் என்பன தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தன. மகிழுந்துகள், கட்டடங்கள் என்பவற்றுக்கு தீ வைக்கப்பட்டதுடன் கடைகள் சூறையாடப்பட்டுள்ளன. இந்த வன்முறை சம்பவங்கள் காரணமாக 100க்கும் அதிகமான காவல்துறையினர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவங்கள் தொடர்பில் சமூக ஊடகங்கள் மூலம் மிகைப்படுத்திய தவறான செய்திகள் பரவுவதனால் வன்முறை சம்பவங்கள் மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீவிர வலதுசாரித்தன்மை மற்றும் குடியேற்றவாசிகளுக்கான எதிரான எதிர்ப்பு உணர்வுகள் பரவியதை அடுத்து நாட்டில் வன்முறைகள் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் இதற்கு காரணமானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படியான செயல்பாடுகளில் ஈடுபட்ட சிறு பராயத்துக்குட்பட்ட பலருக்கு எதிரான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய இன்று மட்டும் மூவருக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் அமல் சில்வா உள்ளிட்ட 12 பேர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் இன்றைய தினம் கடுவலை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை எதிர்வரும் 13ஆம் தேதி வரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கடந்த 29ஆம் தேதி மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் அமல் சில்வா கைது செய்யப்பட்டார். கடந்த ஜூலை மாதம் 8ஆம் தேதி அத்துருகிரிய பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வருகை தரும் விசாவை பெறுவதற்கு வெளிநாட்டவர்கள் தற்போது நீண்ட வரிசையில் காத்திருப்பதாக எமது செய்தியாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். VFS நிறுவனத்தின் விசா வழங்கல் முறைமை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய முற்றாக நிறுத்தப்பட்டதால் இந்த சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான நமீபியாவில் கடுமையான வறட்சி நிலவுவதால் மக்களுக்கு உணவளிக்க வனவிலங்குகளை கொல்ல அந்நாட்டு அரசு முடிவு செய்துள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் கடுமையான வறட்சியால் அந்நாடு பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. இதனால் தென்னாப்பிரிக்காவில் உள்ள மக்கள் தொகையில் பாதியளவு மக்கள் நமீபியாவில் உள்ள நிலையில் வறட்சியால் பசி மற்றும் பட்டினி பிடியால் சிக்கி தவிக்கின்றனர். எனவே அவர்களுக்கு உணவளிக்கும் பொருட்டு காட்டில் உள்ள 723 வனவிலங்குகளை கொன்று அவற்றின் இறைச்சியை உணவாக பயன்படுத்த நமீபியா முடிவெடுத்துள்ளது. இந்த 723 வனவிலங்குகளில் 300 வரிக்குருதிகள், 100 காட்டெருமைகள், 50 இம்பாலா மான்கள், 100 எலோன் வகை மான்கள், 30 நீர் யானைகள், 83 யானைகள் ஆகியவை அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஏற்கனவே 150 விலங்குகள் கொல்லப்பட்டு அவற்றின் மூலம் 63 டன் இறைச்சி பெறப்பட்டுள்ளது. இதேவேளை குடிமக்களுக்காக நாட்டின் இயற்கை வளங்களை பயன்படுத்துவதற்கு தங்களின் அரசியல் அமைப்பில் இடமுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைத்துக் கொள்ளுவோம். நன்றி.